IPL முடிந்த பிறகு இந்திய அணி இங்கிலாந்துக்கு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாட சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது. இதற்கான இந்திய அணி சமீபத்தில் அறிவிக்கப்பட்டது. மூத்த வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வை அறிவித்துள்ள நிலையில் சுப்மான் கில் புதிய கேப்டனாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். துணை கேப்டனாக ரிஷப் பந்த் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மேலும் சில இளைஞர்களும் இந்த டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில் இடம் பெற்றுள்ளனர். ஜூன் 20ஆம் தேதி முதல் டெஸ்ட் போட்டி நடைபெறுகிறது. தற்போது இந்திய ஏ அணி அங்கு பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியை தொடர்ந்து உள்ளூர் கிரிக்கெட் போட்டிகளில் சிறப்பாக விளையாடி வந்த பிரியங்க் பஞ்சால் முதல் தர போட்டிகளில் இருந்து தனது ஓய்வை அறிவித்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான இந்திய டெஸ்ட் அணி அறிவிக்கப்பட்ட பிறகு இந்த ஓய்வு முடிவை எடுத்துள்ளார். பிரியங்க் பஞ்சால் இந்திய ஏ அணியின் கேப்டனாக இருந்துள்ளார். 2021ஆம் ஆண்டு தென் ஆப்பிரிக்கா சுற்றுப்பயணத்தின் போது ரோஹித் சர்மாவிற்கு பதிலாக டெஸ்ட் அணியில் இடம் பெற்றார் பிரியங்க் பஞ்சால். இருப்பினும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. முதல் தர போட்டிகளில் குஜராத் அணிக்காக விளையாடி வரும் 35 வயதான பிரியங்க் பஞ்சால் 127 இன்னிங்ஸில் 45.18 ஆவரேஜில் 8856 ரன்கள் அடித்துள்ளார். இதில் 29 சதங்களும் 34 அரை சதங்களும் அடங்கும். 2016 முதல் 17 வரை ரஞ்சி டிராபி தொடரில் பிரியங்க் பஞ்சால் சிறப்பாக விளையாடி இருந்தார். அந்த சீசனில் மட்டும் 1310 ரன்கள் அடித்தார். அவரது அதிகபட்ச தனிநபர் ஸ்கோர் 314 not out ஆகும். அந்த சீசனில் குஜராத் அணி வெற்றி பெறுவதற்கு இவரது பேட்டிங் முக்கிய காரணமாக அமைந்தது. 2015 முதல் 16 வரை விஜய் ஹசாரே டிராபி, 2012 முதல் 13 வரை மற்றும் 2013 முதல் 14 வரை சையத் முஷ்டாக் அலி டிராபியில் குஜராத் அணி வெற்றி பெற உதவினார். தற்போது எக்ஸ் தளத்தில் தனது ஓய்வு குறித்த முடிவை அறிவித்துள்ளார். என் அப்பா எனக்கு நீண்ட கால பலத்தை அளித்தார். அவர் எனக்கு கொடுத்த ஆற்றலால் என் கனவுகளைத் தொடரவும், ஒப்பீட்டளவில் சிறிய நகரத்திலிருந்து எழுந்து ஒரு நாள் இந்திய தொப்பியை அணிய துணியவும் அவர் என்னை ஊக்கப்படுத்திய விதத்தால் நான் ஈர்க்கப்பட்டேன். அவர் நீண்ட காலத்திற்கு முன்பு எங்களை விட்டுச்